ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஷ் தான் பார்க்க போகிறோம். அதாவது arisi rooti. இது வந்து நாங்கள் வந்து ஒடுக்கத்து புதனுக்கு வந்து நாங்கள் ரொம்ப முக்கியமாக இது நாங்கள் செய்வோம். முஸ்லீம் வீட்டில் வந்து குழந்த பிறந்த 40க்கு வந்து பாய்ச்சத்தோடு சேர்த்து வந்து நாங்கள் எல்லாருக்கும் கொடுப்போம் இந்த arisi rooti. இன்னும் வேறு எது எதுக்கெலாம் நான் வந்து நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் இன்றைக்கி வந்து இடியப்ப மாவில் தான் செய்கிறேன். நான் ஒரு 3/4 கிலோ வந்து இடியப்ப மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு முட்டை, வறுத்தரைச்ச சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. அதை லைட்டாக வந்து சூடு பண்ணி அதை நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு தேங்காவை வந்து கெட்டியாக பால் புழிஞ்சு சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்க்காமல் வந்து இந்த கெட்டியான தேங்காய் பால்லே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். தேங்காய் பால் சேர்த்தோன்னா வந்து ரொம்ப வந்து வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒடுக்குது அன்னைக்கு வந்து இது வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இதை பார்த்துட்டு யார் யார் வீட்டிலலாம் வந்து arisi rooti செஞ்சுருக்கேன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இன்றைக்கி வந்து ஒடுக்குது புதனுக்கு வந்து டூர் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா மாவு பிசைஞ்சி நான் வந்து ஒரு 4-5 பால் வந்து எனக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். எனக்கு 5 சம்திங் வந்து 5 வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம கையாலேயே வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமும் இல்லாமல் இந்த அளவுக்கு தட்டி நம்ம போட்டுடலாம். ஒரு பக்கம் செவந்ததுக்கப்புறம் மறுபக்கம் திருப்பி போடுங்க. ஆல்ரெடி கீ சேர்த்துருக்கோம் நம்ம. லைட்டாக வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி 2-3 பக்கம் திருப்பி திருப்பி போடுங்க. இந்த arisi rooti நம்ம எதுக்காக முக்கியமாக அப்படி செய்கிறோம்னாக்கா, இதை வந்து நம்ம arisi rooti வந்து ஒரு 4 பேருக்கு வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேர் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு ரொட்டியாக வந்து கொடுத்துடணுமா. இது வந்து பெரியவங்க வந்து இது மாதிரி வழக்கமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஓரத்துலலாம் வந்து திருப்பி திருப்பி விடுங்க. சூப்பரான arisi rooti ரெடி ஆகிடுச்சி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ணுங்கள்.